ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி, பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி, பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. கனகம்பட்டி பழனிசாமி சித்திரை போற்றி, கனகம்பட்டி பழனிசாமி சித்திரை போற்றி, கனகம்பட்டி பழனிசாமி சித்திரை போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Ram Astro யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். உங்கள் அத்துணை பேருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். விசுவாவசு தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த கிரகங்கள் வார ராசி பலனை நம்ம சொல்ல போகிறோம். ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள், இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். மிதுன ராசி காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசி. மிருகசீரிஷம் 3-4 பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் 1-2 பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த மிதுன ராசி அதிபதி 10ஆம் இடத்தில் நீச்சமாக இருந்தாலும் நீச்ச பங்கம் பெறுகிறார். இந்த வாரம் எப்படி இருக்க போகிறது? தொழில் உத்தியோகத்தில் மேன்மை இருக்குமா? பண வரவு இருக்குமா? குடும்பத்தின் சூழ்நிலை எப்படி? பிள்ளைகளுடைய நிலை எப்படி? டென்ஷன் மிகுந்த வாரமா? சந்தோஷமான ஒரு வாரமா தான் பார்க்க போகிறோம். ராசிநாதன் நல்ல நிலையில் இருக்கிறார், அதுவும் 10ஆம் இடத்தில் இருக்கிறார். உங்களுடைய சிந்தனைகள், செயல்கள், எண்ணங்கள் எல்லாம் உங்கள் வேலையை பற்றியோ தொழிலை பற்றியோ தான் இருக்கும். அப்போ அதில் முழு வீச்சோடு செயல்பட்டு சாதிக்கக்கூடிய தருணம், நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி உங்களுக்கு 7ஆம் இடத்து அதிபதியான குரு பகவான் 12ஆம் இடத்தில் இருக்கிறார். உங்களுடைய பிள்ளைகளோ அல்லது உறவினர்களோ வெளிநாட்டில் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் ஒரு நாள் வெளிநாடு டூர் போகக்கூடிய ஒரு நிலை இருக்கும். வெளிநாடு யாரோ கணவனோ மனைவியோ யாரோ ஒருத்தர் கண்டிப்பாக போகக்கூடிய நிலை இருக்கும். இப்போ 7க்குடையவன் 12இல் இருப்பதால் சுப செலவுகள் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை. 10க்குடையவன் 12இல் இருக்கிறார். அப்போது நீங்கள் வரக்கூடிய வருமானங்கள் பூரா வந்து அப்படியே நீங்கள் குடும்ப செலவுக்கு எடுத்துக்காமல் நீங்கள் அப்படியே தொழிலையே மேற்கொண்டு ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க அப்படியே. இப்போது 10க்குடையவன் 12இல் இருப்பதால் தொழில் ரீதியாக இன்னும் அதிகப்படியான ஒரு வளர்ச்சி, அதாவது கடன் வாங்கி செலவு பண்ணுவீங்க, தொழிலை விரிவாக்கம் பண்ணுவீங்க, தொழிலுக்காகவே செலவு செய்யக்கூடிய காலகட்டம். அப்போ தொழிலில் இன்புட் இருக்கும்பொழுது அவுட்புட் கண்டிப்பாக கிடைக்கும். நல்ல ஒரு லாபத்தை பார்க்க போகிறீர்கள்.
குரு பார்வை கோடி நன்மை. 4ஆம் இடத்தை குரு பார்ப்பது என்பது மாத்துருஸ்தானம். தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம், அசையா சொத்துக்கள் மூலம் ஆதாயம், பிள்ளைகளுடைய கல்வி வளர்ச்சி மிக சிறப்பாக இருக்கும். வீடு வாங்க, மனை வாங்க, தோட்டம் துறவு வாங்க, வீடு கட்ட, ஃப்ளாட்டு கட்ட, ஃப்ளாட்டு வாங்க, ஏதோ ஒரு முடிவு குடும்ப உறுப்பினர்கள் சகிதமாக உட்காந்து பேசி நல்ல முடிவாக சுப முடிவை எடுப்பீங்க. அது சுபத்தன்மையில் முடியும். நல்லா ஆரம்பிக்கலாம். எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். பிள்ளைகளுடைய வளர்ச்சி மிக சிறப்பாக இருக்கும். 5 குடையவன் உச்சநிலை இருக்கிறார். அப்போ குலதெய்வத்துடைய பிளெஸ்ஸிங் 100% கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இது விளங்கப் போகிறது. மற்றபடி உங்களுக்கு திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருப்பாளருக்கும் திருமணம் கைகூடி வரும். சுப செலவுகள் அப்படின்னு சொல்லலாம். வரா கடன்கள் வசூலாகும். இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய காலகட்டம். வாரிசே இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் ஒரு சிலருக்கு அமையும் அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு 10ஆம் இடத்த அதிபதி குரு 12இல் இருந்தாலும் 10இல் சனி பகவான் இருக்கிறார். தொழிலில் ஒரு ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்துவார். டெம்பரரி போஸ்டில் இருக்கிறவங்க இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பர்மனெண்ட் உத்தியோகம் கிடைக்கக்கூடிய ஒரு நிலை. தனியார் துறையாக இருக்கலாம், இல்லை ப்ரைவேட் சர்வீஸாக இருக்கலாம். அதே நேரத்தில் எந்த தொழில் பண்ணுறது, இதில் ஒன்றும் லாபம் இல்லையே, தொழிலை இதை விட்டுட்டு வேறு தொழிலுக்கு மாற்றிக்கலாமா அப்படின்னு தொழில் நிமித்தமாக நீங்கள் நல்ல முடிவெடுத்து தொழிலை மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை கூட இருக்கிறது. வெளிநாடு படித்து முடித்த இளைஞர்கள், வேலையில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் வெளிநாடு ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டிக்காக காத்திருந்தால் கண்டிப்பாக ஆன்சைட்டுக்கு போகக்கூடிய ஒரு நிலை நிச்சயமாக இருக்குது. சம்பாத்தியம் இருக்குது, சந்தோஷம் இருக்குது. உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான காலம் நேரம் அப்படின்னு சொல்லலாம். 10ஆம் இடத்துல சனி இருந்தால் அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுகிறது. இந்த மேலாமணிக்கே போய் வேலை பார்த்துட்டு வர முடியாது. 8 ஹவர் டியூட்டினா 10 ஹவர் வேலை பார்க்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அது சொந்த தொழிலாக இருந்தாலும் பார்த்திங்கன்னா ஏனோ வேலை பளு இருக்கும், அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி பத்திரிகை துறை, மீடியா துறை, நிதித்துறை, நீதித்துறையில் பணியாற்றக்கூடியவர்கள், ஆன்மீகத்துறையில் இருக்கக்கூடியவர்கள், விவசாயம் சார்ந்த துறையில் இருப்பவர்கள், மற்றபடி ரசாயனத்துறை, மருத்துவத்துறை, போன்ற துறைகளில் பணியாற்றக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு அற்புதமான காலம். சினிமா இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்குறவங்க சூப்பரான நேரம் காலம். அரசாங்கத்தால் அனுகூலம், அரசியல்வாதிகளுக்கு பொற்காலம். உங்கள் தந்தைக்கு யோகம் மிகுந்த நேரமாக இது விளங்குகிறது அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் எந்த ஒரு ஸ்டெப்பு எடுத்தாலும் அது கண்டிப்பாக மூணுக்குடையவன் முயற்சி ஸ்தானாதிபதி 11இல் லாபஸ்தானத்தில் உச்சநிலை பெறுவதால் உங்களுடைய முயற்சிகள் எதுவும் தடைபடாது, சக்ஸஸாக மாறக்கூடிய நிலை. இளைய சகோதர சகோதரிகள் உங்களுக்கு ஆதரவாக இருக்க போகிறார்கள். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது ஆன்மீக துறையில் வேலை பார்க்கக்கூடியவர்கள் ஒரு சிலர் சம்பளம் வாங்காமல் இப்போ பொறுப்பில் இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் கூட ஒரு அற்புதமான ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி இப்போ இந்த சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, கலைத்துறையில் பணியாற்றக்கூடியவர்கள், மியூசிக் டைரக்டர், டான்ஸரு, பின்னணி பாடகர்கள், இவங்க எல்லோருக்குமே சிறப்பான நேரம் காலம். மற்றபடி சொந்தமாக கம்பெனி வச்சு நடத்தி கொண்டிருப்பவர்களுக்கு மேன்மையான ஒரு நேரம். தொழில் விருத்தியாகும். தொழிலாளர்களுக்கு நல்ல சம்பளம் கொடுப்பீங்க. தொழிலாளர்களை நிறைய இன்னும் ரெக்ரூட்மெண்ட் பண்ணுவீங்க. தொழில் வளர்ச்சியாகக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் வரவு, பண வரவு என்பது அதிகரிக்கும். செலவு என்பது இருக்கும். இருந்த போதிலும் செலவை காட்டிலும் பண வரவு அதிகரித்து குடும்ப பேங்க் பேலன்ஸ் உயரக்கூடிய ஒரு சூழல் கண்டிப்பாக அமைகிறது. இந்த ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் சந்திராஷ்டமம் எதுவும் இல்லை. இருந்த போதிலும் நீங்கள் விஷ்ணு துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது. இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு ரொம்பவும் திருப்திகரமான ஒரு வாரம், சந்தோஷமான ஒரு வாரம், டென்ஷன் இல்லாத ஒரு வாரம் என்றே சொல்லலாம். இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்தமைக்கு நன்றி. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.